ஓம்சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகின்ற ஒரு பதிவானது பார்த்திங்கன்னா, ரொம்ப நாளாக இன்ஸ்டாகிராமில் 2-3 சிஸ்டர்ஸ் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தைப்பூசத்துக்கு நம்ம 48 நாள் விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து நேரம் இல்லாத காரணத்தினால வீடியோஸ் வந்து போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து அடியேனுக்கு அந்த நேரம் கிடைச்சதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கான இந்த பதிவை வந்து நான் கொடுத்துட்றேன். 48 நாள் அப்படிங்கிறது எதுக்காக நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு பதிவுலையும் முருகப்பெருமானை பற்றி நாம் பேசும்போது நான் சொல்லியிருப்பேன். அதாவது 48 நாட்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலும் சரி மனசும் சரி ஒருநிலைப்படுவதற்காகத்தான் இந்த விரதத்தை நாம் இருக்கிறது. இந்த 48 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக நாம் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த 48 நாட்கள் பார்த்திங்கன்னா எல்லா கோள்களுமே நமக்கு வந்து வசப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்களில் நம்ம இறைவனை நினச்சி நம்ம பூஜை செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த 27 நட்சத்திரங்களாகட்டும் இல்லை 9 கோள்களாகட்டும் இது எல்லாமே நமக்கு வசப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற எனக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் தெரியாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தைப்பூச விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கஷ்டம் இல்லாதவங்க யாருமே கிடையாது, எல்லாருக்குமே கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த தைப்பூசத்துக்காக ஏன் 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கும் இல்லையா? அதுக்காண்டி தான் இதை நான் சொல்றது. இந்த 48 நாள் அப்படிங்கிறது நம்ம மனசும் உடலும் சரி அதுக்கு வந்து ஆயத்தப்படுத்துறது. அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுப்பாங்க, காவடி தூக்குவாங்க, அலகு குத்துவாங்க. இது எல்லாமே தைப்பூசத்தன்னைக்கு நடக்கும். ஏன்னா பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்வதற்காகவே முருகப்பெருமானிடம் வந்து வேல் கொடுத்த ஒரு நாள் அப்படிங்கிறது இந்த தைப்பூச திருநாள் தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கே வந்து முருகப்பெருமான் வந்து குருவாக இருந்து உபதேசம் செய்த நாளும் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இந்த நாளுக்கு உண்டுங்க. அதனாலதான் இந்த நாளை வந்து நம்ம விமர்சையா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவே பக்தர்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது அன்னைக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுக்காக தான் 48 நாள்ல இருந்தே அந்த விரதத்தை வந்து தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழுது விரதம் இருப்பாங்க, இல்லை 2 பொழுது விரதம் இருப்பாங்க. எப்படியோ அவங்களால என்ன முடியுமோ, இல்லை அசைவ உணவை தவிர்த்துட்டு 48 நாளுமே வந்து விரதம் இருந்து அதற்கு பிறகு வரக்கூடிய அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு அவங்களுடைய விரதத்தை முழுமையாக நிறைவு செய்வாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய மனசும் சரி உடலும் சரி நல்ல ஒரு தூய்மையான எண்ணத்தோடும் இறைவனை பற்றியே சதா நேரமும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது அவங்களுடைய மனசு எவ்வளோ தூய்மையாக இருக்கும் அப்படின்னு பாருங்க. அதனால தான் அவங்களுக்கு அதீதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, இப்போ இந்த தைப்பூச திருநாள் எப்போ வருது, 48 நாள் விரதத்தை எப்போ நம்ம ஆரம்பிக்கலாம், என்னென்ன விஷயங்களை நாம் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு ரொம்பவே பரிச்சயமான முருகப்பெருமான நேரில் கண்ட அந்த அருணகிரியாருடைய ஒரு அருமையான திருப்புகழ் பாடல் பாடிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து பார்க்கலாம்.
பக்தியால் யானுன்னை பலகாலும் பற்றியே மாதிருப்புகழ் பாடி முத்தனா மாறினை பெரு வாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமா தான சற்குணர் நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சக்தி நிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. முருகா சரணம். உத்தம குணங்களை உடைய நல்லோர்களுடைய சிநேகிதரே, ஒப்பு சொல்ல முடியாத பெருமைகளை பொருந்திய ரத்னகிரியின் வாழ்பவரே, முற்றறிவும் உடையவரே, திருவருள் ஞானம் பதிய வைப்பவரே, வெற்றியை தரும் வேலாயுதத்தை ஆயுதமாக கொண்ட பெரியவரே, அடியேன் உம்மை அன்பினால் பற்றி பீடித்து திருப்புகழை பலகாலம் ஓதி ஜீவன் முத்தனாகும்படி வேண்டுகின்றேன். எனக்கு நீ திருவருள் புரிவீராக என்று மனமாற இந்த பாடலை அருணகிரியார் நமக்காக கொடுத்திருக்கிறார். சரி, 48 நாள் தைப்பூசம் விரதம் இருப்பதற்காக எப்போ நாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர், அதாவது இந்த மாதம் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் நம்ம வந்து 48 நாளுக்கான விரதத்தை ஆரம்பிக்கலாம்.
இந்த தைப்பூச திருநாள் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வருது. அதே மாதிரி இந்த மாதத்துலேருந்தே நம்ம 48 நாள் விரதத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா 15ஆம் தேதியிலிருந்தே வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்தே நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். இந்த நாட்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அசைவ உணவை தவிர்த்துக்கிறது நல்லது. எப்போவுமே நம்ம ஒரு தெய்வத்தினுடைய வழிபாடு செய்யும் போது அவங்களுக்காக நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அசைவ உணவை தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்லையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஸோ நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொல்லியிருப்பேன். ஆனால் வீட்டில் வந்து கட்டாய சூழ்நிலை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் செய்யுங்க. ஆனால் நீங்கள் வந்து சாப்பிடாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாயெல்லாம் இதுக்கு எதுக்குமே கணக்கு கிடையாது. நீங்கள் இந்த 48 நாளும் வந்து விரதம் இருக்க போகிறீங்க. ஒரு பொழுது மட்டும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அதுக்காக வந்து நம்ம மாதவிடாய் வந்துட்டால் பூஜை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தோணும் இல்லையா? அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இருக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்கள அந்த நாளில் பூஜை பண்ண விட்டுடுங்க. மற்றபடி அதிலிருந்தே நீங்கள் கணக்கெடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. 48 நாள் நீங்கள் அப்படி கணக்கெடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வந்து கரெக்டாக முடியும். நீங்கள் அந்த 3 நாள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை பற்றின லாங் வீடியோலாம் லாஸ்ட் இயரே நிறைய டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளாரிஃபை பண்ணியிருப்பேன். உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் எல்லாமே கொடுக்குறேன். ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இந்த நாட்களில் நீங்கள் வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்கள், கந்தர் அலங்காரம், கந்தசஷ்டி கவசம் அந்த மாதிரியான விஷயங்களை பாராயணம் பண்ணுங்கள். இந்த விரத நாட்களில் காலையில் எழுந்துக்கும் போது நீங்கள் எதுக்காக இந்த விரதம் இருக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடந்ததாகவே, ஐயன் உங்களுக்கு நடத்தி கொடுத்ததாகவே நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுங்க.
கண்டிப்பாக அடுத்த வருஷத்தில் நீங்கள் எதுக்காக வேண்டுதல் வச்சீங்களோ அது வந்து தைப்பூசம் முடிகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு நடந்துடலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கு அடுத்த மாதத்துலையாவது உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த விரத நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடாத விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு எதிர்மறையாக யோசிக்கக்கூடாது. நீங்கள் விரதம் இருக்கீங்க, அதே சமயத்தில் நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதற்கான முன்னேற்பாடுகள், முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அப்போ தான் அதுக்கு வந்து முழுமையான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு விரதம் மட்டுமே இருந்துட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறத மட்டும் சொல்லாதீங்க. நம்ம எந்த விஷயத்திற்காக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்திற்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் முழுமையான வெற்றி நமக்கு கிடைக்கும். இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பாதைகள் நம்ம கடந்து போகணும் இல்லையா? அந்த பாதைகளில் எல்லாமே கரடு முரடாக இருக்கும். சில பாதைகள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். எல்லாம் சரி பண்ணிட்டு நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தெய்வ வழிபாடெல்லாம் செய்கிறது. ஸோ சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 48 நாள் 21 நாள் டேட் வந்து கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி முடியலைனாலும் கவலைப்படாதீங்க. தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் முழுமையாக விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யலாம். அதனால் எந்த தப்புமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் விரதம் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அசைவ உணவு மட்டும் தவிர்த்துக்கிட்டு இந்த 48 நாள் இருங்க, அதுவே போதுமானது. ஸோ கந்தன் இருக்க பயமேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நம்புங்க, லைஃப்பில் மாற்றம் ஒன்று நடக்கும் அப்படின்னா அது முருகப்பெருமானால் மட்டும்தான் முடியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.